வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 12, 2024, 12/4/2024, தமிழ் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் நாள் முழுவதும். வளர்பிறை சதுர்த்தி திதி மதியம் 1:13 வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. யோகம் சரியில்லை. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று லக்ஷ்மி பஞ்சமி, சதுர்த்தி விரதம், கூர்ம கல்பாத்தி, ஹயக்ரீவ விரதம். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. வளர்பிறை சந்திரன் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருக்காரு. ராசிநாதன் செவ்வாயின் நான்காம் பார்வையில, அதனால குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்துக்கு தேவையான பண வரவுகள், வருமான சங்கடங்களில் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை காணும். சங்கடங்கள் குறைந்து சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல முன்னேற்றகரமான செய்திகளை பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தில் திருமணம் அல்லது வீடு மனை வாங்குவது அல்லது வண்டி வாகன சேர்க்கை பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. நீங்க குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிப்பீங்க. குழந்தைகள் உங்களுடைய குடும்ப கௌரவத்தை பற்றி யோசிப்பார்கள். மொத்தத்தில் இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனால் அரசாங்க வகையில, அரசாங்க பணி வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய பதவி உயர்வுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெளியூர் பிரயாணங்களுக்காக முன்னோட்டத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. ஸோ பதவி உயர்வு கிடைச்சதுன்னா வெளியூர் போகிற மாதிரி இருக்கும், அதுக்கு தயாராகிக்கோங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப சந்தோஷத்திற்காக செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு வாரிசு பிறக்கிறதுக்கு உண்டான நேரம், உங்களுக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ வாரிசு பிறக்கிறதுக்கு உண்டான நேரம், அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அரசாங்க தேவைகளுக்காக நீங்க ஏதாவது நீங்களே டொனேஷன் கொடுக்கக்கூட யோகம் இருக்கு. அரசியல் கட்சிகளுக்காக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில செயல்பாடுகள் இருக்கு. ராசிநாதன் சுக்கிரனும் உச்சமா இருக்காரு. ராசியில மூன்றாம் வீட்டு அதிபதி மனோகாரகன் மாத்திருக்காரகன் சந்திரனும் உச்சமா இருக்காரு. எடுத்த காரியத்துல முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எடுத்த காரியத்துல முனைப்புடன் செயல்படுவீர்கள். அதனால குடும்பத்துல உங்களுடைய மரியாதை உயர்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த வழக்கு பிரச்சனைகள்லாம் தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நீங்க விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெருசா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கணவனின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், உங்களுடைய வாழ்க்கை துணை தம் சம்பந்தப்பட்ட மற்ற செலவுகள்லாம் இன்னைக்கு பெருசா பாதிப்பு இருக்காது. தந்தை வழியில அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு கௌரவம் அல்லாட்டி உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டு சொற்கள் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய, சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீட்டு மனை பராமரிப்பு செலவுகளும் இன்று செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்தால் பாதி பிரச்சனைகள் சால்வாகும். வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மனசுல ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் நடத்திக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. அதுக்கேற்றாற் போல வருமானமும் இருக்கு. அதனால நீங்க நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கறதுக்கு, நடத்தி முடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்துல நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில், குறிப்பாக குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில நல்ல வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய தன வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். சந்திரமங்கல யோகம் ராசிக்கு இருக்கிறதுனால, அதுவும் ராசிநாதன் உச்சமாகவும் இருக்காரு. ராசியில சந்திரனும் உச்சமா இருந்து செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துகின்றது. வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் மூலமாக உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
மிதுன ராசி. குடும்பஸ்தானாதிபதி விரயத்துல உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு, வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரித்தாலும் குடும்ப செலவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வளர்பிறை சந்திரன், அதனால உங்களுக்கு அதுவும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்ப கௌரவத்திற்காக நீங்கள் செலவுகள் செய்வீர்கள். குறிப்பா தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மருத்துவ செலவுகள்னா குறையறதுக்கு உண்டான நேரம். அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பண விரயம் ஏற்படணும், இல்லாட்டி வார்த்தை விரயம் ஏற்படணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பண விரயம் ஏற்பட்டால் கவலை இல்லை, ஆனால் வார்த்தை விரயம் ஏற்பட்டதுன்னா வீண் மனக்கசப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடுமையான உழைப்பின் நேரம் இது, கடுமையாக உழைக்கக்கூடிய நேரம். அதனால உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசிநாதன் புதன் நீச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளா முடிக்க வேண்டிய வேலையை நீங்க ட்ராக் பண்ணி முடிக்கிறீங்க. அதனால உங்க மேலதிகாரிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது வன் சொல்லுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதனால ஆர்குமெண்ட்ஸ் நிறைய இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகள், குறிப்பாக உடன்பிறப்புகளால் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. என்ன பேசினாலும் சரி, எதுக்கு எடுத்தாலும் ஆர்குமெண்ட் பண்றேன்னு சொல்லுவாங்க. கடைசியில் அவங்க தான் ஆர்குமெண்ட் பண்றாங்கிறத புரிய வைக்கிறதுக்குள்ளார உங்களுக்கு போதும் போதும் ஆயிடும். அதனால இன்னைக்கு நிதானமா இருங்க. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கடக ராசி. ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால, அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயின் யோகாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு காரிய லாபம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அஃபிஷியல், பர்சனல், உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள், குடும்ப விஷயமாகட்டும், குழந்தைகள் விஷயமாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயார் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக எதிர்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம், அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பட் இருந்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பேச்சுக்களை அல்லது வீண் வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு சாதுரியத்தின் மூலமாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், தனவரவு, புதிய கஸ்டமர்ஸ் வருது, புதிய கிளைண்ட்ஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நேரம். பெரிய மனிதர்களின் சந்திப்பு அல்லது தொடர்பின் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களின் செயல்பாடுகளை முறியடிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரிகளுக்கு உங்களுடைய காம்படிஷன்ல நீங்க வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்துல உங்களுக்கு ஏதாவது தடை இருந்ததுன்னா அந்த தடைகளை போக்கக்கூடிய சமயோஜித புத்தியை கொடுக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று மருத்துவ உதவியின் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகள் சார்பாக எது செஞ்சாலும் சரி உங்களுக்கு லாபம்தான். வியாபாரிகளுக்கும் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். சிம்ம ராசி. தசமஸ்தானத்துல உச்ச சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். உறவினர்களின் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றதுக்கு, உறவுகளை சந்திக்கிறதுக்கு, இல்லை உறவு வகையில் ஏதாவது செலவுகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். மன சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திருமணமாகி வெகு நாட்களாக பிரிந்திருப்பவர்கள், திருமணமானதுக்கு அப்புறம் ஏதோ காரணத்தினால பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தினால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது. அதே பொருள் விரயம் ஏற்பட்டதுன்னா அனாவசியமா நஷ்டம் ஏற்படுறது மட்டும் இல்லாம பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. 2ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருந்தாலும் உச்ச சுக்கிரன் தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்று உங்களுடைய உடம்பு ரீதியான வியாதிகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருக்கீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு உங்களுடைய சேமிப்புகளை அதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கடன் வாங்கி பண்ணுங்க. அப்படி பண்ணால் பிரச்சனை இல்லை. கடன் வாங்கினா பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு அந்த மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தை போட்டீங்கன்னா அது உங்களுக்கு விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பாக அரசாங்க அதிகாரிகள் அல்லது தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும், வாக்குவாதம் ஏற்படும். வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுனால இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையுடன் இருக்கின்ற அந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி செஞ்சா நன்மைகள் ஏற்படும். ராசிநாதன் நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நீங்க செஞ்ச ஏதோ ஒரு காரியத்துக்கு எல்லாரும் பாராட்டுவாங்க, சந்தோஷமா இருக்கும். உத்தியோக ரீதியாக இப்படி இருக்குன்னா சொந்தமா பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இன்று முதலீடுகள் செய்வதற்கும் அந்த முதலீடுகளுக்குண்டான பண உதவிகள், கடன் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற, தன்னம்பிக்கை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நட்சத்திரநாதனும் உச்சமா இருக்காரு, இரண்டாம் வீட்டு அதிபதியும் உச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கையோட பேசுவீங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் நட்புகளிடமிருந்து எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அது உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் உச்சமா இருந்து அந்த சந்திரனுக்கு நட்சத்திரநாதன் செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயம், உங்களின் ஆரோக்கிய விஷயம், தாயாரின் ஆரோக்கிய விஷயம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வேலை அல்லது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா யோசித்து பேசுவது நல்லது. அவசரப்பட்டு எனக்கு தோணினதெல்லாம் பேசுவேன் அப்படின்னு பேசிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அலுவல் ரீதியாக உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள்ல நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் சரி, இன்னைக்கு விமர்சனம் வரும். அந்த விமர்சனத்தை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்காம அதுக்கு நான் ஆர்கியூமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இறங்கினீங்கன்னா இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு ஆர்கியூமெண்ட்லேயே நேரம் விரயமாகுமே தவிர எந்த ஒரு வேலையிலையும் பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவாக வேலை பண்ண முடியாது. உங்களுக்கு அனாவசியமான விமர்சனங்கள் வருகின்ற காரணத்தினால முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இன்று சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய குழப்பமான நாள். மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு. நம்ம இந்த வேலைக்கு தகுதியானவரா, நம்ம இந்த வேலையை சரியா பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரிலாம், எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காங்களே, என்ன ஏதாவது திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது, இப்படி நெகட்டிவ் எண்ணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்கள் கௌரவத்தை பாதிக்காத வண்ணம் நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. யாருக்கிட்டையும் நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, யாருக்கிட்டையும் சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கீங்க. சண்டை போடுறது இல்லை வாக்குவாதம் பண்ணுறது உங்களுக்கு முக்கியம் கிடையாது. நிதானமாக பேசி காரியத்தை ஜெயிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். இன்று நிதானத்தை தவறும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒன்னா கணவன் மனைவி உறவிலோ இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறவங்ககிட்டயோ வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அனாவசியமான மனஸ்தாபம் வரும். குடும்ப விஷயத்தை வெளியில பேசாதீங்க. வெளியில நடக்கக்கூடிய விஷயத்தை குடும்பத்தில் குறிப்பாக கணவன் மனைவி உறவுல கொண்டு வராதீங்க. இது வேண்டாத பிரச்சனைகளை உருவாக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக இடுப்பு பகுதியில் பாதிப்புகள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக யூரினரி இன்ஃபெக்ஷன் எல்லாருக்கும் இந்த ராசியில பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மிட் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கவனத்துடன் இருப்பது நல்லது. உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்களுடன் பொழுதை இனிமையாக கழித்து சந்தோஷிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்க மனசுல இருக்கிற ஆசைகள் அபிலாஷைகள்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படும். பண வரவு ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை. வண்டி வாகன வகையில அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில காம்படிட்டர்ஸ் உங்க பேர்ல தேவையில்லாத காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏதாவது உங்க பேர்ல குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அதை சமயோஜிதமா பேசிதான் ஜெயிக்கணுமே தவிர அவங்க கிட்ட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நாளைக்கு அவங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மாற்றங்கள் தரக்கூடிய சந்தோஷகரமான நாளாக இருக்கும். நண்பர்களின் உதவி, பண உதவி, கடன் உதவி சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
இக்கட்டான ஒரு சூழ்நிலையில உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குறிப்பிட்ட ஒரு நபர், நண்பனோ நண்பியோ உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் அறிவார்த்தமான செயல்பாடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு காமான சுச்சுவேஷன் இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு இருந்த வந்த அவமரியாதை விலகிறதுக்கு உண்டான நேரம். அவமரியாதை விலகுதேன்ட்டு நீங்க நினைச்சதெல்லாம் பேசி தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்திக்காதீங்க. நிதானத்துடன் அறிவார்த்தமான வார்த்தைகளை பயன்படுத்தினால் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய, அந்த வேலைக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்களின் அனுசரணையான போக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் புதன் நீச்சத்தில் இருக்காரு. உச்ச சுக்கிரன் சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால நீச்ச பங்கம், அதுவும் வக்கரமா இருக்காரு. அதனால உங்களுடைய குதர்க்க எண்ணங்கள் வெளிவரும். இது நாள் வரைக்கும் நேர்மையா செயல்பட்டு இருந்தீங்க. இன்னைக்கு எந்த தப்பு பண்றதுக்கும் தயாரா இருக்கீங்க. சந்தோஷமா செயல்படுவீங்க. அந்த தப்பு பண்றதுக்கு கொஞ்சம் கூட மனசுல எந்த விதமான விகல்பமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. கணவன் மனைவி உறவுல இதுவரை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு சுமாரான சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. அதனால இன்னைக்கு மனசை விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இமோஷனலா டிஸ்டர்ப் ஆகாதீங்க. இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பா எதிரிகளிடமிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களை எதிர்த்தவங்க காணா போறதுக்கு, அதாவது உங்க ஊரை விட்டு வெளியூருக்கு போறதுக்கோ இல்லை உங்களை தொந்தரவு பண்ணாம இருக்கிறதுக்கு உண்டான யோகத்தையோ ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை. அதனால வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால ஆதாயம் அதிகரிக்கும். ஆதாயம் அப்படின்னா வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாகவோ அல்லது உங்களுடைய தாயார் ரீதியாகவோ மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மனஸ்தாபங்கள்ல சண்டை சச்சரவு கிடையாதுங்க. மனசுல இருக்கிற கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கவலைகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இது. அதனால் நீங்க தைரியமா இருக்கலாம். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் அரசாங்க செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதற்குண்டான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இல்லம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். ஒன்னா உங்க சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போவீங்க, இல்லாட்டி சொந்த ஊருக்கு திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்து பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான நேரம். இதன் மூலமாக உங்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த சொத்து வரும்பொழுது உங்களுக்கு பணமும் சேர்த்து வரும். அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிப்பீங்க. மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சப்தமஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு வியாபார வளர்ச்சி, குழந்தைகளால் மன நிம்மதி, உடன்பிறப்புகளால் ஆதாயம், உடன்பிறப்புகள் மூலமாக கௌரவம் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்து சனி செவ்வாய் சேர்க்கை மட்டும்தான் உங்களுக்கு எதிராக இருக்கே தவிர மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நேரத்தில் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்று தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் அவருக்கு லாபத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு உதவி செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளை பற்றிய சிறு கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையை பற்றிய யோசனைகள் மனசுல கடந்த கால நிகழ்வுகளை பற்றி யோசிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஓரளவுக்கு அனுகூல ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது ஒரு பெரிய மனிதராக இருக்கக்கூடிய நண்பர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்காரு. ஆனா அவர்கிட்ட உண்மையை பேசணும். அந்த உண்மையை மட்டும் ஒழுங்கா பேசிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். என்ன சார் சிறப்பு அப்படின்னா, ஆமா, இன்னைக்கு நிறைய வாக்குவாதம் நடக்கும். அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சுத்தி இருக்கிறவங்க, அவங்க குழந்தைகள், கணவன் மனைவி, இப்படி யாரையாவது காயப்படுத்திட்டே இருக்கு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருப்பது நல்லது. இன்று அனாவசியமான சஞ்சலங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபார வளர்ச்சி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, உங்க குடும்ப சொத்து, பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளுக்குண்டான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கும்பராசி, இன்று உங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மனை மாற்றம் அல்லது வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்களுக்கு இன்று வளர்ச்சிக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது புதிய முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுடைய தொழிலுக்கு உண்டான ஒரு த்ரஸ்ட் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு புஷ், ஒரு தள்ளு, அந்த தள்ளு கொடுக்கறது உங்களுடைய தொழிலை, நின்று போன தொழிலை மீண்டும் துவக்குவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, ராசியில சனி செவ்வாய் சேர்க்கை முன்கோபம் அதிகரிக்கும். அதுவும் நட்சத்திரநாதன் செவ்வாய் உங்க ராசியிலே இருக்காரு. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பா தந்தை தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு தாயாருடைய ஆரோக்கியத்துல எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா அவங்க கூட சிறு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. வார்த்தை விரயங்களால் அல்லது தவறான வார்த்தை விரயங்களால் தாயாரின் மனசை காயப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த உங்களுடைய சக பணியாளர்கள் இன்று அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவீர்கள். அதனால கொஞ்சம் தைரியமா பேசுவீங்க. தைரியமா பேசுறதுனால உங்க தரப்பு நியாயம் எடுபடுறதுக்கு உண்டான நேரம். இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. இடமாற்றம் அல்லது அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த அலைச்சல் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்தை சந்திரன், உச்ச சந்திரன் பார்க்கறது உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. ஆனால் அலைச்சலை கொடுப்பாரு. இந்த அலைச்சல் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு 4ஆம் இடத்துக்கு ஏற்படுறதுனால பூமி தொடர்பான விஷயத்துல, வீடு தொடர்பான விஷயத்துல சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் சிலருக்கு சொந்த நிலம் வாங்குற யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மீன ராசி, இன்று உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய, ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற, உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபார வளர்ச்சி, கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு.
அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாக பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வியாபாரத்தின் மூலமாக தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல செய்திகள் வரும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கவலைகள் அதிகரித்தாலும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த ஃபங்க்ஷனில் நிறைய அட்டன் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று மாற்றி ஒன்று இன்னைக்கு ஃபங்க்ஷன் இன்றைக்கும் நாளைக்கும் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம். புதிய உறவுகளை சந்திக்கிறதோ புதிய நண்பர்களை சந்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்பட்டு சந்தோஷமா இருப்பீங்க. வியாபார விஷயத்தில் உங்களுக்கு தன வரவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தை வழியில உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதி குருவின் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நான்காம் வீட்டு அதிபதி நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம், வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் வளர்ச்சி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். உடன்பிறப்புகளால் இருந்த தொல்லைகள் விலகும். ஆரோக்கியத்திலும் பெருசா பாதிப்புகள் இல்லை, அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் உதவி செய்து உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். இருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.